மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் மகிமையான விஷயங்களையும் இந்த தொடரில் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதனால் இது ஒரு நெடுந்தொடராக போயிட்டுருக்கு. அன்பானவர்களே, நீங்கள் இந்த வீடியோவெல்லாம் முழுமையாக பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா, முழுசாக இதை பயிற்சி செய்யணும், நல்லா நான் ஜெபமாலை சொல்லணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு மரியன்னைக்கான போர் சேனல் உங்களுக்கு உதவி செய்யும். இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இதுவரை வந்த எல்லா வீடியோக்களுடைய லிங்க்கும் அதில் இருக்குது. இனிமேலுக்கு வரப்போகிறதும் அதில் இருக்கும். அதே போல் இந்த வீடியோவுடைய கமெண்ட், முதல் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கள் அத்தனை வீடியோக்களுடைய லிங்க்கும் அதில் இருக்கும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றா பொறுமையாக நீங்கள் பார்த்து இந்த ஜெபமாலை பக்திகளை வளர்கிறதுக்கு இந்த வீடியோக்கள்லாம் மிக மிக உதவியாக இருக்கும். பார்த்துக்கங்க. அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, குற்ற உணர்ச்சியில் கூனி குறுகி போயிருக்கிறவர்கள், பாவம் செஞ்சிட்டோம், நமக்கு இனிமேலுக்கு மீட்பு கிடையாது, அவ்வளோ பெரிய பாவம்லாம் நம்ம செஞ்சிட்டோம், சாவான பாவம்லாம் செஞ்சிட்டோம், இனிமேலுக்கு நம்ம யார் காப்பாற்றுவா, இது யாருமே முடியாது காப்பாற்றுறதுக்கு அப்படின்ட்டு நம்ம குற்ற உணர்ச்சியில் பாவத்தால் நம்ம கூனி குறுகி போயிருந்தோம்னா நிச்சயமாக அதற்கு விடை சொல்ல போவதுதான் இன்றைய பதிவு. ஜெபமாலை என்ற ஒரு மருந்து மாதாவால் நமக்கு தரப்படுகிறது. அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து நாம் வெளியே வரலாம், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், மோட்சத்துக்கு நாம் போகலாம். அது எப்படின்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முத்திப்பேறு பெற்ற ஆலன் டிலா ரோச் என்பவருக்கு தேவத்தாய் இதனை வெளிப்படுத்தினார்கள். இப்போ நான் சொல்ல போகிறது எல்லாமே மாதா சொன்னது. இது ஏதோ ஒரு கருத்து சொல்லணுன்றதுக்காக இந்த தொடர் கிடையாது. ஒன்று ஒன்று மாதாவை நேரடியாக நமக்கு சொன்ன விஷயங்கள் தான் இத்தனை வீடியோக்குள்ளேயும் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான். மாதா புனித சாமிநாதர் ஜெபமாலையை பிரசங்கிக்க தொடங்கிய உடனே நம்பர் 1, கடினப்பட்ட பாவிகள் நெஞ்சுருகி தங்கள் பெரும் பாவங்களுக்காக கசிந்து அழுதார்கள். செஞ்ச பாவத்துக்கு மனஸ்தாபப்படக்கூடிய வல்லமை, அதை வைக்கக்கூடிய மனஸ்தாபப்பட வைக்கக்கூடிய வல்லமை இந்த ஜெபமாலைக்கு இருக்குது. அது வரைக்கும் நம்ம மேம்போக்காக இருந்திருப்போம், எதுவுமே கண்டுக்காமல் பாவமே செஞ்சுருந்தாலும் கண்டுக்காமல் அப்படியே போயிருப்போம். என்ன ஆயிரப்போது பார்த்துக்கலாம், உபாசேந்திரம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருந்திருப்போம். ஆனால் நம்ம செஞ்ச பாவத்துக்கு மனம் வருந்தி என்றைக்காச்சும் அழுதுருப்போமா? அதை செய்ய வைக்கிறது இந்த இரக்கத்தின் ஜெபமாலை. இரண்டாவது, இளம் சிறார்கள் நம்பற்கரிய சுய ஒருத்தல்களை செய்தார்கள். சின்ன பிள்ளைங்களாம் பாவத்துக்கு பரிகாரமாக ஒருத்தல் செய்தார்கள், தவமுயற்சி செய்தார்கள். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தல்னா என்னன்னு தெரியல, தவ முயற்சினா என்னன்னு நம்ம குழந்தைங்களுக்கு தெரியல. ஏன்னா நம்மளுடைய ஜெப முறைகள்லாம் மாற்றப்பட்டு விட்டது, பொல்யூட் ஆகிடுச்சு, மாசுபட்டு விட்டது. எப்படின்னா சந்தோஷமாக ஜாலியாக இருக்கிறது தான் இன்றைய ஜனரஞ்சக பக்தி முயற்சியாக போச்சு. நம்முடைய பக்தி முயற்சிகள் எல்லாம், ஜபங்கள் எல்லாம் ஜனரஞ்சகமாக்கப்பட்டு விட்டது. அப்படி என்னன்னா அதனால என்ன வருதுன்னா யாருக்குமே தவம்னா என்னன்னு தெரியல, ஒருத்தல்னா என்னன்னு தெரியல.
இல்லாமல் போயிடுச்சு, இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அதை செய்தது ஜெபமாலை. இந்த ஜெபமாலை அந்த சின்ன குழந்தைங்களுடைய உள்ளத்திலையும் தவம் ஒருத்தலை செய்ய வைத்தது மிகப்பெரிய புதுமை. மூன்றாவது, எங்கெல்லாம் அவர் ஜெபமாலையை போதித்தாரோ அங்கெல்லாம் எவ்வளவு உருக்கம் எழுந்ததென்றால் பாவிகள் தங்கள் வாழ்க்கையை மாற்றியமைத்து தாங்கள் மேற்கொண்ட பரித்தியாகங்களாலும் இருதய மாற்றத்தாலும் எல்லாருக்கும் முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். மிக கொடிய பாவிகள்லாம் இந்த ஜெபமாலை ஜெபித்ததனால் பாவத்திலிருந்து மனம் திரும்பி மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக தெரிஞ்சாங்களாம். இப்போ நம்ம பார்க்குறப்ப நீங்கள் பேப்பரில் எல்லாத்துலையும் டிவிலலாம் பார்ப்போம், மிகப்பெரிய கொடுமையக்கார ஒரு குற்றவாளியாக இருந்திருப்பான். அவன் மனம் திரும்பினா எப்படி இருக்கும்? நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கெல்லாம் பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆட்டோ சங்கர்னு ஒரு ஆள் இருந்தார் சென்னையில், மிகப்பெரிய ரவுடி, பல கொலைகளை செய்தால். அந்த ஆள் கடைசி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சேலம் ஜெயிலில் தான் அவரை போட்டு வச்சுருந்தாங்க. மிகப்பெரிய மனமாற்றத்தை சந்தித்தார். தாங்கள் அந்த ஆளை பார்க்க வர எல்லாருமே எல்லாத்துக்கிட்டையுமே அந்த ஆள் பைபிளை போதிக்க ஆரம்பித்தார். எப்படி? இந்த மனமாற்றம் தான். அதை இந்த ஜெபமாலை நமக்கு தருகிறது. ஏதோ தவறுதலாக உங்கள் மனசாட்சி பாவத்தால் வலுவுற்றிருந்தால் உங்கள் ஜெபமாலையை எடுங்கள், அதில் ஒரு பகுதியையாவது சொல்லுங்கள். சொல்லும்போது நமது ஆண்டவரின் வாழ்வு, பாடுகள், மகிமை இவற்றின் தேவ ரகசியங்களை சிந்தியுங்கள், தியானியுங்கள். இவ்வாறு நீங்கள் இந்த திருநிகழ்ச்சிகளை தியானித்து அவற்றை மகிமைப்படுத்தும் போது நிச்சயம் மோட்சத்தில் அவர் தமது திருக்காயங்களை பிதாவிடம் காட்டுவார். உங்களுக்காக பிதாவிடம் மன்றாடுவார். பாவத்துக்காக துயர மனஸ்தாபத்தையும் மன்னிப்பையும் உங்களுக்கு பெற்று தந்தருள்வார். அப்போ ஏதோ தவறுதலாக உங்கள் மனசாட்சி பாவத்தால் வலுவுற்று இருந்தால், கூனி குறுகி போயிருந்தோம்னா அவ்வளோதான் போச்சு, நமக்கு நரகம்தான், யாரும் நம்மளை காப்பாற்ற முடியாது, கடவுளே நினைச்சாலும் முடியாது, கடவுள் தான் நமக்கு நரகத்துக்கு தீர்ப்பிட போகிறார் அப்படின்ற மாதிரி கூனி குறுகியிருந்தால் எடுங்கள் உங்கள் ஜெபமாலையை, தியானியுங்கள் இதை. ஆண்டவருடைய பாடுகளை, கடவுளுடைய இரக்கம் அதில் நமக்கு கிடைக்கும். அன்பானவர்களே, இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். மாதாவின் தூதராக இருந்து ஜெபமாலை பக்தியை பரப்புகின்ற ஒருவராக இருக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.